அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. லிட்ஹர்ஸ்ட் சானிட்டோரியம் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்பில் உருவான பெரிய கவர்ச்சியான கட்டடம். சுற்றிலும் மலர்ச்செடிகள், கொடிகள், மரங்கள். அமைதி மலையையும் மீறி பரந்திருந்தது. மனதுக்கினிய இந்த ஸ்வர்க்கத்தில் பல நோயாளிகள் டெலிவிஷன் காட்சியை பார்த்து கொண்டே தன் இறுதியை வரவேற்றார்கள் அல்லது வேறு வகை முடிவை காணும் வரை காலந்தள்ள வெளியுலகுக்கு திரும்பியிருந்தார்கள். பல கட்டிடங்களில் ஒன்றின் மூலையில் நிர்மலாவின் அறை. தலையணைகளை முட்டுக் கொடுத்து சாய்ந்து படுத்திருந்தாள். மகிழ்ச்சியுடன் எதிரே இருப்பவர்களை பார்த்து கொண்டிருந்தாள். சாந்தா, கமல், பில் கிரேக் மூவரும் கட்டிலுக்கெதிரே உட்கார்ந்திருந்தார்கள். கௌதமன் வேறொரு பக்கத்தில் மலர்ச்செடிகளுக்கருகில் அமர்ந்து பார்னார்டுடன் பேசிக் கொண்டிருந்தான். கௌதம்ஜி, நீங்கள் புதிய செய்தியாகிக் கொண்டிருக்கிறீர்களே, நிர்மலா அவனை பார்த்து சொன்னாள். கௌதமன் எழுந்து நிர்மலா பக்கத்தில் வந்து அமர்ந்தான். ஏதாவது விழா கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடாகிக் கொண்டிருக்கிறதா? நிர்மலா தலையத்திடம் கேட்டாள். வெகு மும்முரமாக. பிறகு தலையத் பேசவில்லை. ஒவ்வொரு வருடமும் விழா ஏற்பாடுகளில் நிர்மலா முனைந்து முன்னே நிற்பாள். கடந்த மூன்று வருடங்களாக இவள் இல்லை. கமால் ஆறுதலாகச் சொன்னான். இந்த ஆகஸ்ட் விழாவிற்கு மட்டும் முன்னால் வந்து உழைக்க முடியாது. ஆண்டவன் அருளால் அடுத்த ஆண்டு நீதான் தலைமை தாங்கி விழாவை நடத்தப் போகிறாய். ஆண்டவன் அருளால், நிர்மலா சிரித்துக் கொண்டாள். நேற்று பையா சாகப்பை பார்த்தேன். இன்று உன்னை வந்து பார்ப்பதாகச் சொன்னார். கௌதமன். என்னை பார்க்க இங்கு பல தடவை வந்து போயிருக்காரே. அவர் விஷயத்தில் பெண்களுடைய இடம் சூழ்நிலை எப்படி இருக்கிறதாம்? நிர்மலா. சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. தலையத். விழாவுக்கு வேறு யாரையெல்லாம் கூப்பிட்டிருக்கிறாய்? நிர்மலா கேட்டாள். புரொஃபசர் டோயன்பி, ஸ்டீஃபன் ஸ்பெண்டார் இருவரையும் நான் அழைத்திருக்கிறேன். தலையத். இது விற்பனையாகிவிட்ட விலை போன இன்டலெக்சுவல்களின் யுகம். இந்த யுகத்தில் ஆர்டிஸ்டுகளின் விலை மதிப்பு நிர்ணயமாகிவிட்டது. கலைஞர்களுக்கு உலகில் மதிப்பு இல்லை என்று யார் சொல்ல முடியும்? பாரேன், ஆசிய நாட்டு கலைஞர்கள் எப்படியெல்லாம் ஸ்காலர்ஷிப் பெற்றுக்கொண்டு கூட்டம் கூட்டமாக அமெரிக்கா வந்து சேர்கிறார்கள். ஆசிய கலைஞர்கள் கும்பல் கும்பலாக சோவியத் யூனியனுக்கும் செஞ்சீனாவுக்கும் கூடத்தான் போய்க் கொண்டிருக்கிறார்கள், பில் கிரேக் சொன்னார். அவர் கடுமையான நடுநிலைவாதி. வெளியே தேவதாரு மரக்காடுகளில் செம்மை ஒளி பரவியது. சரி, நாம் கிளம்புவோம். லண்டன் போய் சேருவதற்குள் நடு இரவாகிவிடும். நீங்கள் போய்விடுவீர்கள், நான் தனிமையில் கிடப்பேன். நிர்மலா துணுக்குற்றாள். நீ தனிமையில் இல்லை நிர்மல், உன்னுடன் நாங்கள் எல்லோருமே எப்போதும் இருக்கிறோம். கமால் கட்டிலுக்குள் குனிந்து சொன்னான். நிர்மலா, நான் அடுத்த வாரம் வர முடியாமல் போகலாம். பண்டிட்ஜி நேரு இங்கு ஒரு கான்ஃபரன்ஸில் கலந்து கொள்ள வரப்போகிறார். கௌதமன் பரிவோடு சொன்னான். எனக்காக உன் வேலையில் இடைஞ்சல் ஏற்பட வேண்டாம், நிர்மலா தீனமாகச் சொன்னாள். எல்லோரும் காலரிகளை கடந்து வெளியே வந்தார்கள். ஜன்னலில் நின்று கொண்ட நிர்மலா அவர்களுடைய உருவங்கள் தேய்ந்து மறையும் வரை உவகையோடு பார்த்து கொண்டிருந்தாள். தேவதாரு மரங்களிடையே இருளில் அவர்கள் போன திசையை பார்த்துவிட்டு படுக்கைக்கு வந்தாள். அக்னி நதி தொடரும்.